Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
கொள்கிறேன். தமிழ்நாட்டுக்கு சட்டபூர்வமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கிடைக்க வேண்டிய நீரினை சென்ற ஆண்டில் கர்நாடக அரசு விடுவிக்காததால் வேளாண் பெருமக்களுக்கு கடும் பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து உச்சநீதிமன்றத்தை நாடி நாம் அதற்கு பிறகு நீரை பெற்றோம். இந்த ஆண்டில் தென்மேற்கு பருவமழை சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் கர்நாடக அரசு இவ்வாறு நடந்து கொள்வதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களின் அடிப்படையில் ஒருமனதாக எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த முடிவுகளை நான் தீர்மானங்களாக இப்பொழுது படிக்கிறேன். தீர்மானம் 1. காவேரி நடுவர் மன்றம் 5/2/2007 அன்று அளித்த இறுதி தீர்ப்பையும் மாண்புமிகு உச்சநீதிமன்றம் 16/2/2018 அன்று அளித்த தீர்ப்பையும் அவமதிக்கும் வகையில் காவேரி நீர் ஒழுங்காற்றுக்குழு தற்போது ஆணையிட்டுள்ளவாறு தமிழ்நாட்டிற்கு காவேரி நீரை தர முடியாது என்று மறுத்துள்ள கர்நாடக அரசிற்கு இந்த அனைத்து கட்சி சட்டமன்ற கட்சி கூட்டம் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழ்நாட்டிற்கு காவேரி நீரை உடனடியாக விடுவித்தாக கர்நாடக அரசுக்கு ஆணையிடுமாறு காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தினை இந்த அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டம் வலியுறுத்துகிறது. காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு மற்றும் மாண்புமிகு உச்சநீதிமன்ற ஆணையின்படி தமிழ்நாடு பெற வேண்டிய நீரை உடனடியாக பெறுவதற்கு தேவைப்படின் மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டபூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இக்கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. இந்த தீர்மானங்களின் அடிப்படையில் தேவைப்படும் அனைத்து நடவடிக்கைகளையும் முழு மூச்சோடு மேற்கொண்டு காவேரி டெல்டா விவசாய உரிமைகளை இந்த அரசு நிலைநாட்டும் என உறுதியளித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது.
காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையினையும் மாண்பமை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினையும் பின்பற்ற மறுத்து காவேரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணையின்படி நமக்கு கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு தண்ணீரை கூட கர்நாடக அரசு வழங்க மறுத்து வருகிறது. இதனை முறியடித்து தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டி காவேரி நடுவர் மன்றத்தின் இறுதி ஆணையினையும் மாண்பமை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினையும் பின்பற்ற மறுத்து காவேரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணையின்படி நமக்கு கிடைக்க வேண்டிய குறைந்த அளவு தண்ணீரை கூட கர்நாடக அரசு வழங்க மறுத்து வருகிறது. இதனை முறியடித்து தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டி பல ஆக்கபூர்வமான கருத்துக்களை இங்கு நீங்கள் தெரிவித்திருக்கிறீர்கள். அதற்காக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டுக்கு சட்டபூர்வமாக உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி கிடைக்க வேண்டிய நீரினை சென்ற ஆண்டில் கர்நாடக அரசு விடுவிக்காததால் வேளாண் பெருமக்களுக்கு கடும் பாதிப்பு ஏற்பட்டது. இது குறித்து உச்சநீதிமன்றத்தை நாடி நாம் அதற்கு பிறகு நீரை
அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அது தொடர்பான மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைக்கிறார். ஷெர்லி, மேலும் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரையின்படி தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மறுத்த கர்நாடக அரசு மறுத்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்று அனைத்து சட்டமன்ற கட்சி பிரதிநிதிகளுடனான ஒரு ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இறுதியாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் எடுத்த அந்த மூன்று தீர்மானங்களை வாசித்தார். குறிப்பாக தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை தர முடியாது என கூறிய கர்நாடக அரசுக்கு அனைத்து சட்டமன்ற கட்சி கூட்டம் சார்பாக கண்டனம் தெரிவித்திருப்பதாகவும் இந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காவிரி நீரை விடுவிக்க கோரி காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை வலியுறுத்துவதாகவும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெறாமல் இருக்கும் வண்ணம் உச்ச நீதிமன்றத்தை நாடி சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காவிரி மேலாண்மை ஆணையம் தொடர்பாகவும் காவிரி அந்த குழு தொடர்பாகவும் ஏற்கனவே தமிழகத்திற்கு ஜூலை 12ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை 1 TMC தண்ணீர் என்பது தினந்தோறும் வழங்க வேண்டும் என்று காவிரி ஒழுங்காற்று குழு உத்தரவிட்டு இருந்தது. ஆனால் அதற்கு கர்நாடக அரசு மறுப்பு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த கூட்டம் என்பது கூடியிருக்கிறது. எனவே தொடர்ந்து காவிரி நதிநீர் பிரச்சனையே இது போன்ற அந்த ஒழுங்காற்று குழு வழங்கக்கூடிய அந்த நீரை காவிரி அரசு தர மறுத்து வரும் நிலையில் தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தை நாட இருப்பதாக இன்று நடைபெற்ற அந்த அனைத்து சட்டமன்ற கட்சிகளின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி பிரதிநிதிகள் சார்பாக நடைபெற்ற கூட்டத்தில் ஒருமனதாக இந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானங்களை தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது வாசித்து வருகிறார்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.